என்னோட சேர்ந்த நிர்வாக குழுவினரும் இருக்கின்றார்கள். நாங்கள் வந்து இவ்வளவு காலமும் படித்து வெளியேறி பட்டம் கிடைத்து ஒவ்வொரு பட்டதாரிகளும் அவர்களுடைய அரச நியமனத்துக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இவ்வளவு காலமும் அஹிம்சை வழியால் ஒவ்வொரு முன்னெடுத்திருக்கிறோம். கையெழுத்து போராட்டம் ஊடாகவும் அடுத்த எங்களுடைய கோரிக்கைகளை ஆளுநர் அலுவலகத்திலிருந்து அரசாங்கம் வரைக்கும் பிரசிடென்ட் ஆஃபீஸ் வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை கொண்டு சென்றிருக்கிறோம். தற்பொழுது கடந்த காலங்களில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட ஒரு எங்களுடைய கோரிக்கைகளை தனிப்பட்ட ரீதியாக அனுப்பியிருந்தோம். எங்களுக்கு அதுக்கான ஒரு சரியான பதில், அதுக்கான ஒரு விளைவு இல்லை. ஆகவே நாங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 13ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் யாழ்ப்பாணத்தில் கச்சேரி அடியில் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினர்கள் ஒரு கவனஈர்ப்பு ஒரு நடவடிக்கை ஒன்று அஹிம்சை வழியில், இது போராட்டமாக கருதாது ஒரு கவனஈர்ப்பு ஒரு அஹிம்சை வழியான கவனஈர்ப்பு ஒரு நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதற்கு முன்வந்துள்ளோம். இது வந்து எல்லோரும் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இதில் நாங்கள் பட்டதாரிகள் என்று வெறுமனே படித்தவர்கள் மட்டுமல்லாது யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டு இருப்பவர்களும் நாளைக்கு பட்டதாரிகளாகி அவர்களுடைய வேலைவாய்ப்பும் முக்கியம். அதைவிட அவ்வளவு பேருடைய குடும்பங்கள், சமூகங்கள் என்று சொல்லி அனைவரும் எங்களுக்கு ஒரு ஆதரவு தந்து எம்மை இன்னும் பலப்படுத்துமாறு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட இன்விடேஷனாக, தனிப்பட்ட ஒரு அழைப்புதலாக இதை ஒரு ஏற்று எங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்த்து எங்களுக்கு மேலும் பலத்தை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.